Hi, hello, welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் நல்லா இருக்கேன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். அப்போ இன்னത്തെ சமையலில் ஒரு பச்சை சுண்டைக்காய் குழம்பு தான் செய்ய போகிறோம். பச்சை சுண்டைக்காய் வந்து காம்பெல்லாம் நீக்கி உப்பு போட்ட தண்ணியில் 2-3 தடவை அலாசிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி அலாசி எடுத்திருக்கேன். இனி இது வந்து வேறொரு தண்ணியிலேக்கு உடச்சி போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். இது வந்து மாற்றி வச்சுக்கலாம். சுண்டைக்காய் உடைக்கிறதுக்காக இது போல் ஒரு பாத்திரம் தான் எடுத்திருக்கேன். உரலுக்கு பதிலாக நீங்கள் உரல் இருந்துச்சுன்னா உரல் எடுத்துக்கோங்க. அப்போது சுண்டைக்காயெல்லாம் வந்து இது போல் ஒவ்வொன்றா இதிலேக்கு போட்டு உடச்சி ஒன்று நசுக்கி தண்ணியிலேக்கு ஆட் பண்ணலாம். உடையாதது இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உடச்சிருங்க. ஏன்னா உடையாதது சாப்பிட்டுருச்சுன்னா வயிறு வலி வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் எல்லாமே உடச்சிருங்க. அப்போ இதோட உடச்சி எல்லாம் போடும்போது இதோட கரையெல்லாம் ஒன்று நல்லா இறங்கிடும். இதில் இருக்குன்னா தேவையில்லாத குருவெல்லாம் வந்து தண்ணியிலேக்கு போயிடும். இப்போ எல்லா சுண்டைக்காயும் இது போல் உடச்சாச்சு, தண்ணியிலேக்கு போட்டாச்சு. இப்போ கரையெல்லாம் இறங்கியாச்சு. ஒரு 2 மினிட் இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்ச பிறகு கழுகி எடுத்துடலாம். இனி நமக்கு ஒரு பாத்திரத்திலேக்கு ஒரு லெமன் சைஸ் அளவுன்னு புளி எடுத்திருக்கேன். இந்த புளியை வந்து நல்லா வந்து ஊற வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா ஊறட்டும். இனி அடுத்து இதிலேக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்க்கலாம். சுண்டைக்காய் வந்து கழுகி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நல்லா ஒரு 300 கிராம் சுண்டைக்காய் இருக்கும். புளி வந்து அரிச்சு எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு அதே அளவுன்னு பூண்டு எடுத்திருக்கேன். 2 தக்காளி, அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், 1 ஸ்பூனு மிளகாய்த்தூள், 2 ஸ்பூனு மல்லித்தூள், தேவையான அளவுக்கு சால்ட்டு, ஒரு பிடி கருவேப்பிலை, நல்லெண்ணெய். இனி நமக்கு இதுபோல் ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். பேனெல்லாம் வந்து நல்லா சூடாகட்டும். இப்போது 50 கிராம் அளவுன்னு நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் அதிகமாக போடும்போதும் குழம்புக்கு நல்லாயிருக்கும். எண்ணெயெல்லாம் நல்லா காஞ்சாச்சு. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சவுடன் ஜீரகம் போட்டுக்கலாம். ஜீரகம் பொரிஞ்சவுடன் வெந்தயம் போட்டுக்கலாம். பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்து ஒரு 50 கிராம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயமும் 50 கிராம் எடுத்திருக்கேன். ரெண்டும் சம அளவுன்னு எடுத்திருக்கேன். பூண்டு வந்து லைட்டாக வணங்கட்டும். சின்ன வெங்காயம் வந்து நான் முழுசாக தான் போடுறேன். கட் பண்ணி போடணும் விருப்பம் இருந்தால் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் முழுசாக தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இதை வந்து ரெண்டும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி வந்து லைட்டாக ஒன்று வணங்கட்டும். ரொம்ப டீப் ஃப்ரையாக வணங்காமல் ஒன்று லைட்டாக ஒன்று கலர் சேஞ்ச் ஆனால் போதும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாராளமாக ஒரு பிடி அளவுன்னு கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
அது ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி ஒரு லைட்டு கோல்டன் கலரில் ஆகட்டும். இப்போ நமக்கு கட் பண்ணி வச்சுருக்க தக்காளி ஆட் பண்ணலாம். 2 பெரிய சைஸு தக்காளி தான் எடுத்திருக்கேன். அது நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தக்காளி, சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாம் வணங்குறதுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். தக்காளி அப்போ தான் ஒன்று நல்லா மசிஞ்சு வருவாங்க. அது நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணி ஒன்று வணங்கியாச்சு. தக்காளியெல்லாம் ஒன்று லைட்டாக உடஞ்சிச்சு. இனி நமக்கு இதிலேக்கு பெருங்காயத்தூள், டிடி பெருங்காயத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுன்னு பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அது ஒன்று நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த பெருங்காயத்தூளெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணும்போது ஒரு நல்ல ஸ்மெல்லு, நல்ல ஒரு ஃப்ளேவரை கொடுப்பாங்க. சின்ன வெங்காயமும் நல்லா வெந்து உடஞ்சி ஒரு கிரேவி மாதிரி ஆகாமல் அது வந்து முழுசாக இருப்போம். தக்காளி மட்டும் நல்லா ஒன்று உடஞ்சிடுவாங்க. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். இப்போ வந்து மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள். நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் எடுக்கலை, சாதாரண மிளகாய்த்தூள் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் போடுறதா இருந்துச்சுன்னா மிளகாய்த்தூள் போட தேவையில்லை. அப்போது இந்த மசாலையெல்லாம் இதிலேக்கு ஆட் பண்ணலாம். இனி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த ஆயிலில் கிடந்து ஒன்று லைட்டாக இதோட ஸ்மெல்லெல்லாம் போன அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். அப்போ பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள், மஞ்சள்தூள், மல்லித்தூள் இதெல்லாம் வந்து ஒன்று நல்லா ஒன்று மிக்ஸ் ஆகிடுச்சு, ஒன்று ஃப்ரை ஆகிடுச்சு. அதோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயாச்சு. இந்த ஸ்டேஜில் சுண்டைக்காய் கழுகி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சுண்டைக்காயை இதிலேக்கு ஆட் பண்ணலாம். சுண்டைக்காய் இந்த டைமில் ஆட் பண்ணும்போது அதோட கலர் மாறாமல் ஒரு எல்லோ கலர் ஆகாமல் அந்த க்ரீன் கலர் அப்படியே இருப்பாங்க. இந்த மாதிரி ஒன்று லைட்டாக வணக்கி விட்டுடலாம். இப்போ சுண்டைக்காயெல்லாம் ஒன்று லைட்டாக ஒன்று நல்லோணம் வணக்கி விட்டுறணும். ஒரு அரை வேவளவுன்னு இது ஒன்று நல்லோணம் வணக்கி விட்டுடலாம்.
தோடு வந்து நல்லா கட்டியாக இருப்பாங்க இல்லையா, சுண்டைக்காயோட தோடு வந்து நல்லா கட்டியாக இருப்பாங்க. அது வந்து ஒன்று சாஃப்ட் ஆகிறதுக்கு நல்ல எண்ணெயில் வணக்கி விட்டுடலாம். இப்போ வந்து புளி கரைச்சது ஊற்றிடலாம். இனி உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸு கொதிக்க விட்டுடலாம். நல்லா சுண்டைக்காயெல்லாம் நல்லா ஒன்று வெந்தாச்சு. சின்ன வெங்காயெல்லாம் உடையவே இல்லை, பூண்டும் உடையவே இல்லை. அதோடய ஃப்ளேவரெல்லாம் கரெக்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. அப்போது இந்த ஸ்டேஜில் நமக்கு உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வற்றின பிறகு நல்லெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுன்னு எடுத்துகிட்டு அதுக்கு மேலே இந்த மாதிரி ஆட் பண்ணலாம். அது ஒரு 5 மினிட்ஸு ஒன்று தண்ணியெல்லாம் குறுகின பிறகு நம்மளோட சுண்டைக்காய் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்போ இதே போல் நீங்களும் சுண்டைக்காய் வாங்கும்போது இதே போல் சமைச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பரான டேஸ்டியான ஒரு நல்ல பச்சை சுண்டைக்காய் குழம்பு தான். அப்போ எல்லோரும் பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள்.